அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவிலில் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத சண்முகநாதருக்கு ஊஞ்சல் மற்றும் நலங்கு சிறப்பாக நடைபெற்றது. தெய்வங்களின் ஊஞ்சல் விழாவில் கலந்து கொண்ட ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். தென் மாவட்டங்களில் புராதனமான அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மாள் திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இங்கு சுவாமி, அம்பாள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இந்த திருக்கோவிலில் உள்பிராகாரத்தில் ஆறுமுகநாயனார் சன்னதி அமைந்துள்ளது. இங்கு மூலவர் ஆறுமுகநாயனார் வள்ளி தெய்வயானையுடன் காட்சி தருகின்றார். இந்த வருட கந்த சஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி ஆரம்பித்து கடந்த 27ஆம் தேதி சூரசம்ஹாரம், அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி திருக்கல்யாணமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த 3 தினங்களாக சன்னதி முன்பு அமைந்துள்ள அலங்கார மண்டபத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சண்முகருக்கு காலையில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை மற்றும் இரவில் ஊஞ்சல் மற்றும் நலங்கு திருவிழா நடைபெற்றது. ஊஞ்சல் திருவிழாவின் நிறைவு நாள் அன்று மாலை சாயரட்ச பூஜைகள் முடிவடைந்ததும் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சண்முகநாதர் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். தொடர்ந்து கும்ப பூஜை, ஹோமங்கள் நடைபெற்ற பின்னர் தெய்வங்களின் கால்களில் நலங்கிடுதல், பன்னீர் தெளித்தல், குங்குமம் சந்தனம் பூசுதல், தலைவாரி பூச்சூட்டுதல், மாலை மாற்றுதல், அப்பளம் உடைத்தல், திருஷ்டி கழித்தல், பூப்பந்து விளையாடுதல் போன்ற நிகழ்வுகள் சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்டது. வந்திருந்த பெண்கள் நலங்கு மற்றும் ஊஞ்சல் பாடல்கள் பாடினர். ஊஞ்சலில் ஒய்யாரமாக ஆடி பாடியபடி ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சண்முகநாதர் இருக்க வேதநாதம், திருமுறை, பஞ்சபுராணம் பாடினர். நிறைவாக 6 முகங்களுக்கும் பஞ்சதட்டு கற்பூர ஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகபடிதாரர்கள் செய்திருந்தனர்.